نحمده ونصلي على سيده الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وأتموا الحج والعمرة لله. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. அவன் சாந்தியும் சமாதானமும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்கள் சத்திய வாழ்வை மாறாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக இங்கு சங்கமித்திருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வற்றா கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبالشيخ محي الدين عبد القادر الجيلاني شيخا ومرشدا وبالشيخ سيد عبد القادر الجيلاني والكيلاني والكركيلي شيوخا ومراشدا. அல்லாஹுவின் நல்லடியார்களே, நான் மேற்கூறிய குர்ஆனின் திருவசனத்தில் அல்லாஹு தஆலா வஅத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் பரிபூர்ணம் செய்யுங்கள், நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் தன் திருமறையிலே பறைசாற்றுகிறார். இந்த ஆயத்தினுடைய விளக்க உரையிலே முஃபஸ்ஸிரீன்களான திருக்குர்ஆனின் விரிவுரையாளர்கள் பல்வேறு விதமான கருத்துக்களை எழுதுகிறார்கள். எந்த அளவு என்றால், ஒவ்வொரு முஃமினும் முஸ்லிமான பிறந்த ஒரு மனிதன் அவன் வாழ்நாளில் ஹஜ்ஜையும் உம்ராவையும் அவன் நிறைவு செய்ய வேண்டும், நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற அளவு அவர்கள் எழுதுகிறார்கள். காசு பணத்தை பத்திலாம் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே எழுதல. இந்த ஆயத்து கீழே எடுத்தோன்னு முக்கியமான சில முஃபஸ்ஸிரீன்கள் காசு பணம் குறிப்பிடாம பிறந்த எல்லாம் என்ன பண்ணு, ஹஜ்ஜு உம்ரா செய்யணும் நியத்து வை, ஹஜ்ஜு உம்ராவை நீ செய்ய வேண்டும் என்று நியத்து வை என்று சொல்லிவிட்டு, உனக்கு உடல் ஆரோக்கியம் இருந்தால், உனக்கு உடல் இருந்தால் உனக்கு காசு பணங்கள், சொந்த சுகங்கள், சொத்து சுகங்கள் இருந்தால் நீ அதை முற்படுத்தி சென்று நீ ஹஜ்ஜையும் உம்ராவையும் நிறைவேற்று என்று கூறுகிறார்கள். இங்கு இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். ஸ்டார்டிங்ல ஏன் தெரியுமா நான் அந்த மாதிரி சொன்னேன், இங்க காசு பணம் முக்கியம் இல்லைன்ட்டு. முதல்ல வந்து ஹவா, ஆசை, நீயத்து வேணும். எப்படியாவது அந்த புனித இல்லம், அந்த புனிதமான நகரங்கள், மாநகரங்களுக்கு நாம் செல்ல வேண்டும் என்ற ஆர்வம், ஆத்மாத்மீகமான தொடர்பும் ஆன்மீக ரீதியான ஒரு நல்லெண்ணம் இருந்தால் யாராக இருந்தாலும், பரம ஏழையா இருந்தாலும் கண்டிப்பா ஹஜ் உம்ரா செய்யலாம். பரம ஏழை ஒரு நாளைக்கு அவன் கரங்கள்ல 500 ரூபாயோ இல்ல 10 ரூபாயோ தான் தருவதுன்னா அந்த நபர் கூட ஹஜ் உம்ரா செய்யலாம். பல்வேறு வரலாறுகள் நம் முன் சென்ற முன்னோர்கள் எதுக்கு ஹஜ் உம்ரா செய்ய வேண்டும், எதுக்கு செய்யணும்? எல்லா வலிமார்களும், குறிப்பாக நாயகம் எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மா மின் நபியின் இல்லல் ஹஜ்ஜ, எந்த நபிமார்களும் இந்த ஹஜ்ஜுனுடைய ஸ்தலத்திலே கால் பதிக்காமல் செல்லவில்லை என்று கூறுகிறார்கள். இந்த ஹதீஸுக்கு கீழே அல்லாமா கஸாலி ரஹிமஹுல்லாஹ் எழுதுகிறார்கள் இஹ்யா உலூமுத்தீனிலே, என்ன தெரியுமா? நபிமார்கள் மட்டுமல்ல, பெரும் பெரும் வலிமார்கள், வலிமார்களின் பட்டியலில் அகியாத்துகள், குத்துபுமார்கள், அக்தாபுகள், நுஜபாக்கள், நுகத்தாபுகள், அபுரார்கள், அத்துணை நபர்களும் அந்த ஹஜ்ஜினுடைய தலத்திலே மக்கமா நகரிலே அரஃபா மைதானம், மினா போன்ற எல்லா இடங்களிலும் கால் பதித்திருக்கிறார்கள். நபிமார்கள் வருகைக்கு முன்னாடி அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட எல்லா மலக்குமார்களின் காலடி தடம் பட்ட இடம். அப்படிப்பட்ட புனித காபா, மதீனா மாநகர் எல்லா இடங்களிலும் செல்ல வேண்டும் என்பதை அல்லாமா கஸாலி ரலியல்லாஹு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க எத்தி வைக்கிறாங்க. இஹ்யா உலூமுத்தீன் கிதாப்ல பதிவாகுது. ஹஜ் உம்ரா செய்யறோம்ல, அதுல நிறைய அமல்களை பார்த்தா ஆன்மீக ரீதியான அமல்கள். அறிவை வச்சு சிந்திச்சோம்னா எதுக்குமே பலன்படாது. திடீர்னு பார்த்தா அல்லாஹ் சொல்றான், நான் ஒரு இறைவன் தான், அல்லாஹு சமது, குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன் தான் என்று அல்லாஹ் சொல்லிட்டான் குர்ஆன்ல. அப்படி சொன்ன ரப்பு இங்க என்ன சொல்றான் பாருங்க, ஒரு கருப்பு கல் நிறம் நிறைந்த காபாவை சுற்றுங்கள், 7 முறை சுற்றுங்கள். சஃபா மர்வா என்று இருக்கக்கூடிய 2 மலைகளுக்கு மத்தியில் தொங்கட்டும் என்னும் வித்தியாசமா ஓடணும். உம்ரா ஹஜ் உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். ஒரு மாதிரி இந்த ஸ்டோன்ற இப்படி தூக்கிக்கிட்டு தொங்கோட்டம் போடணும். அறிவை வச்சு யோசிச்சு பார்த்தா புலனே படாது. இது எப்படி சாத்தியம், இது என்ன ஒரு கிறுக்குத்தனமா இருக்குன்ற அளவுக்கு தோணும். ஆனா ஒன்று நம்ம வளர்க்கணும், அறிவு எங்கு முடிகிறதோ அங்குதான் ஆன்மீகம் பிறக்கிறது. இது எல்லாம் இறைவன் சொல்லிவிட்டால் நான் செய்து விடுவேன் என்ற ஒரு முழுக்க முழுக்க அபூதியத் என்று சொல்வார்கள், அடிமைத்தனத்தை. என் ரப்பு சொன்னால், அவன் சொன்னால் நான் காபாவை சுற்றுவேன், அவன் சொன்னால் சாதாரண கல்லை சுற்றுவேன், அவன் சொன்னால் தெரு வீதிகளில் நடப்பேன், அவன் சொன்னால் நான் எதை வேண்டுமானாலும் பேசுவேன், அவன் சொன்னால் நான் கேட்பேன் என்று ஆணித்தனமாக ஒவ்வொரு முஃமினும் முஸ்லிமும் தன் கல்வியில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும் என்பதற்காக ஹஜ்ஜும் சரி உம்ராவும் சரி, ஏன் நாம் நிறைவேற்ற இன்ஷா அல்லாஹ் நாம் 2 நாட்களில் நிறைவேற்ற இருக்கக்கூடிய உதுஹியா குர்பானி கொடுக்க போறோம்ல, அந்த அமலும் சரி, சம்பந்தமே இல்லாத விஷயங்கள் இதெல்லாம். அல்லாஹ் சொல்லிட்டா நான் செய்வேன். ஒரு ஆடை வாங்கி அந்த ஆடை அறுத்து அந்த ஆட்டுடைய ரோமங்களாக இருக்கட்டும், அந்த ஆட்டுடைய கால் குழம்புகளாக இருக்கட்டும், காலாக இருக்கட்டும், கரங்களாக இருக்கட்டும், தலையா இருக்கட்டும், முடியா இருக்கட்டும், எல்லாமே எதுக்கு ஒப்பான்? ஒரு மனிதனுடைய ரோமத்துக்கு, ஒரு ஆட்டனுடைய கால் ஒரு மனிதனின் காலுக்கு, இன்னொரு காலு கைக்கு, அவனுடைய தலை ஒரு ஆட்டினுடைய தலை ஒரு மனிதனுடைய தலைக்கு சமம் என்று அல்லாஹ் சொல்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த அளவு முக்கியத்துவம் எதுக்கு? குர்பானியுடைய பிராணிகளுக்கு கொடுக்குறாங்க. அப்ப இங்க நம்ம இன்னொன்னு வழங்கணும், ஹஜ்ஜு இந்த மாசம் முழுக்க நம்ம ஹஜ்ஜுடைய மாதத்துல இந்த ஹஜ்ஜினுடைய நேரத்துல நம்ம நீயத்தை ஆழமா வச்சிருக்கணும். என் வாழ்க்கையில நான் ஹஜ் செய்யாம மரணிக்கவே மாட்டேன், நான் குர்பானி கொடுக்காமல் மரணிக்க மாட்டேன், வாழும் காலம் முழுக்க நான் குர்பானி கொடுப்பேன். காசு பணம் வேண்டாம், நீயத்து வேணும், ஆழமான நம்பிக்கை, உறுதி, இஅ்திகாத் என்று அரபிலே சொல்வார்கள். கல்புகளில் ஊடுருவ செய்ய வேண்டும். எத்தனையோ சம்பவம். எனக்கு ஹஜ்ஜி பாடம் எடுத்த என்னுடைய உஸ்தாது பெருந்தகை அவர்கள் ஒரு முறை பாடத்துல சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு நபர், ஒரு ஏழ்மையான நபர், தன்னுடைய வாழ்க்கையில பணம் காசுகளை பெரிய அளவில் பார்க்காத ஒரு நபர், அவர் வந்து வாழ்க்கையை எப்படி நகர்த்திக்கிட்டே இருக்காரு, அன்றாட கூலியாளி நகர்த்திக்கிட்டே இருக்காரு. அவருடைய ஆசை என்னன்னா, நான் ஹஜ்ஜு செய்யணும், நீண்ட கால ஆசை, நீண்ட கால ஆசை. அந்த ஊரை சார்ந்த, துருக்கியை சார்ந்த ஒரு நபர் இப்படி ஒவ்வொரு நாளும் கடந்து போய்கிட்டே இருக்கு. அல்லாஹ்ட்ட துஆ செய்யறாரு, யா ரப்பே, உன்னுடைய இறை இல்லம், அந்த ரசூலின் இல்லத்தை என் கண்களால் காணும் வரை என் என் ரூஹை நீ எடுத்து விடாதே, என் உடலில் இருந்து ரூஹை எடுத்து விடாதேன்னு சொல்லி துவா செஞ்சுக்கிட்டே இருக்காரு. ஆணித்தனமா செய்யறாரு, விடாப்படியா செய்யறாரு. கடைசியில அல்லாஹ் எப்படி நசீபாக்குறான் தெரியுமா? அந்த ஊருடைய ஒரு பெரிய பணக்காரர், அந்த துருக்கி நாட்டுடைய பெரும் பணக்காரர், கோடீஸ்வரர், அவரால ஹஜ்ஜே செய்ய முடியல. கையில காசை வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கா, எந்த நேரத்துல எவன் வந்து தூக்கிட்டு போவான்னு. இப்படி ஒரு நிலை. கனவுல வந்து யாரு கனவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இன்னார் இடத்துல இங்க இந்த கிராமத்துல ஒரு மனிதர் இந்த நிலையில் இந்த நேரத்தில் இந்த தன்மையில் இருக்கிறார், அவரை நீ ஹஜ்ஜுக்கு அனுப்புவை, அல்லாஹ் உனக்கு மப்ரூரான ஹஜ்ஜை தந்தருள்வான் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவில் வந்து கூறியவுடன் அந்த நபரை தேடி பரதேசி போன்று ஒரு பெரிய கோடீஸ்வரர் தேடி போய் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்கன்னு உடனே போயிட்டு கொடுத்து ஹஜ்ஜுக்கு எல்லா வேலையும் நானே பார்த்து முடிக்கிறேன்னா ஹஜ்ஜுக்கு அனுப்பி வைக்கிறாரு. காபாவை பார்த்து எல்லா அமல்களையும் முடித்து மீண்டும் காபாவை தரிசிக்கும் அச்சமயம் கண்களை திறந்து பார்க்கிறார். கல்புகளில் இருந்து தன் உடலிலிருந்து ரூஹ் பிரிகிறது. நன்றாக விளங்க வேண்டும். அப்ப இங்க வந்து காசு பணம் தேவையில்லை, நம்மளுடைய நீயத் ஹஜ்ஜுக்கும் சரி உம்ராவுக்கும் சரி, நம்ம ஆணித்தனமான பிடிவாதமா ஒரு பிள்ளை ஒரு பெற்றெடுத்த தாய் தகப்பன் இடத்துல எப்படி அடம் பிடித்து ஒரு பொருள் வேண்டும் பிரியப்பட்டு கேட்குதோ, பிரியப்பட்டா மட்டும் பத்தாது பிடிவாதமும் பிடிக்கணும்னு இருக்கோமோ, அதே மாதிரி அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். கண்டிப்பாக அல்லாஹ் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய தௌஃபீக்கை தருவான். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அதே மாதிரி குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக எல்லோருமே குர்பானி கொடுக்கணும். குர்பானின்றது குர்பான் அப்படின்ற அர்த்தத்துக்கு என்ன தெரியுமா? அரபியில குர்பானி அர்த்தம் என்னது? அரபியில அல்லாஹ்வோடு இணைத்து வைக்கிறது, சேர்த்து வைக்கிறதுன்னு அர்த்தம் குர்பானினா. அப்ப இங்க வந்து நம்ம குர்பானி இந்த பிராணியை கொண்டு அல்லாஹ்விடம் நாம் சேர்ந்து விடுவோம். அல்லாஹ்விடம் சேர்வதற்காக தான் இந்த குர்பானி பிராணி. ஒரு கட்டத்துல குர்ஆன்ல அல்லாஹ் எப்படி சொல்றான், யனால் அல்லாஹ் லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாகின் யனாலுஹு தக்வா மின்கும். குர்பானியுடைய அந்த ஆடுடைய தோலா இருக்கட்டும், அதனுடைய ரோமங்களா இருக்கட்டும், அதனுடைய எலும்புகளாக இருக்கட்டும், எதுவுமே வந்து அல்லாட்ட வந்துலாம் இருக்க போறதில்ல, அல்லாஹ் வந்து எடுத்துக்க போறதில்ல. அந்த இறைச்சியை கூட அல்லாஹ் வந்து உண்ண போறதில்ல. எல்லாமே நம்ம தான் எடுத்துக்கிறோம், நம்ம தான் பங்கிட்டு கொடுக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுக்கு தேவை என்ன தெரியுமா? வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும். ஒன்னே ஒண்ணு, இறையச்சம். நான் சொன்னால் எதுவென்றாலும் கண்மூடித்தனமாக செய்யக்கூடிய ஒரு அடிமையினுடைய அந்த இதை அல்லாஹ் அறிவதற்காக. வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும், உன் தக்வாவை எனக்கு தான்றான் அல்லாஹ். அதனால குர்பானி கொடுப்பவர்கள் கவனத்தோடு குர்பானி கொடுங்க. குர்பானி யார் மீதெல்லாம் கடமைன்னு எல்லாம் நல்லா நன்கு அறிஞ்சிருப்போம். கண்டிப்பா ஒருத்தருக்கு இன்றைய நேரத்துல 45,000 ரூபாய் கையில காசாகவோ அல்லது ஏதாவது பொருளாகவோ இருந்தால் செலவு போக, எல்லா உண்றதுக்கு நம்ம உடை அணியறதுக்கு எல்லா செலவுகள் போக, ஆபரணங்களாகவோ இல்லை ஏதாவது கையில காசாகவோ 45,000 ரூபாய் இருந்தா கண்டிப்பா குர்பானி கொடுத்தே ஆகணும். குர்பானி கொடுத்து அந்த கண்டிப்பா ஆடு குர்பானி கொடுக்கணும். கூட்டு குர்பானி அல்ல, ஆடு குர்பானி கொடுத்தே ஆகணும். அதே மாதிரி கூட்டு குர்பானி சேருபவர்களும் கூட்டு அதுல இயல முடியாதவர்கள் கூட்டு குர்பானியில இணைஞ்சி கூட்டு குர்பானியாவது கொடுக்க முயற்சி பண்ணணும். அதுல நியத்தை வச்சு அப்புறம் வந்து என்ன பண்ணணும், நம்ம வந்து ஒரு ஆடை வந்து குர்பானியை கொடுக்கணும். ஆட்டு குர்பானி அந்த நேரத்துல நல்ல முறையில ஆடை வந்து பார்க்கும் போதெல்லாம் இந்த இருக்கிற 2 தினங்கள்ல தக்பீர் முழங்கிக்கிட்டே இருங்க. ஆடுகளை பார்க்கும் போது தக்பீர் முழங்குறது சுன்னத்து. ஆடை நல்ல முறையில பொறுமையா அழகான முறையில அதனுடைய உணவு குழாய்களும் அதனுடைய மூச்சு குழாய்களும் அறுபடுவது போன்று பொறுமையான முறையில் ஒரே தடவை அறுக்கிறது சுன்னத்து. பல தடவை போட்டு அறுக்கக்கூடாது. அதே மாதிரி ஆடை அறுக்கிற அந்த கத்தியை ஒரு தடவை எடுத்துட்டீங்கன்னா எடுக்கக்கூடாது, ஒரே முறையில அறுத்துடணும். எடுத்துட்டால் கண்டிப்பா அந்த ரத்தத்தை கழுவிட்டு அந்த கத்தியை சுத்தம் படுத்தி தான் திருப்பி அந்த ஆடை அறுக்கணுமே தவிர அதே ரத்தத்தோட அந்த ஆடை அறுத்தா அந்த மொத்த குர்பானி கறியும் நஜீஸ் என்று வருகிறது. அதனால எல்லா குர்பானி பிராணிகள்ல ரொம்ப கவனமா இருங்க. ஆட்டை சண்டை விடுற நம்ம பிள்ளைகளை, நம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து சண்டை விடக்கூடாது, இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி புரிய வச்சு இருக்கிற 2 தினங்கள்ல நல்ல முறையில நம்மளுடைய குர்பானியை கொடுக்கக்கூடிய தௌஃபீக்கை எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. இன்னும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.